இன்னைக்கு கடல் விலங்குகள் பத்தி பாக்கலாமா சி அனிமல்ஸ் ஆர் யூ ரெடி சேனலுக்கு பிளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீனோட ப்ளூரல் மீன்கள் மீன்கள் அபவுட் மீன பத்தி தெரிஞ்சுக்கலாமா உங்களை மாதிரியே மீன் கூட ரொம்ப ஸ்மார்ட் இருந்து சேஃபா எஸ்கேப் ஆயிடும் மீனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சோஷியல் யூ நோ மீனுக்கு மெமரி கூட ரொம்ப ஸ்ட்ராங் லாஸ்ட்லி மீன்கள் கம் இன் மெனி கலர்ஸ் கரெக்டா நீங்க அக்வேரியம் போயிருக்கீங்களா ஹவ் யூ பீன் டு அன் அக்வேரியம் அங்க எவ்வளவு ஃபிஷ் பாத்தீங்க எனக்கு இமெயில் பண்ணி சொல்றீங்களா Email us at நண்டு தமிழ் என்ன சொல்லுவோம் நண்டு கரெக்ட் இங்க பாருங்க நண்டு குடு ஓடுது fact நண்டு பத்தி தெரிஞ்சுக்கலாமா நண்டுக்கு எத்தனை லெக்ஸ் தெரியுமா கரெக்ட்

கடல் ஆமை oh sea turtle கடல் ஆமை இந்த கடல் ஆமைய பாருங்க so big and beautiful உங்களுக்கு கடல் ஆமை பிடிக்குமா do you like sea turtles fun fun நீங்க ரெடியா கடல் ஆமைக்கு லாங் லைஃப் தெரியுமா 50 70 சம் ஈவன் லிவ் ஓவர் 100 இயர்ஸ் அதே மாதிரி கடல் ஆமை சூப்பரா ஸ்விம் டைவும் பண்ணும் டார்டஸ் மாதிரி கடல் ஆமையால ஷெல்லுக்குள்ள போய் ஹைட் பண்ண முடியாது அதோட ஷெல் ரொம்ப ஸ்மால் கடல் ஆமை மீட் சாப்பிடும் தே ஆர் ஆம்னிவோரஸ் லாண்டில் இருக்கிற ஆமை Herbivores கடல் ஆமை Sea Turtles நிறைய மூவில வந்திருக்கு எனக்கு ஒரு மூவி நேம் சொல்லுங்க பாப்போம் Can you email us? கடல் குதிரை Sea Horse கடல் குதிரை குதிரை இஸ் ஹார்ஸ் கடல் இஸ் சி கடல் குதிரை சி ஹார்ஸோட ஹெட் பாத்தீங்கன்னா நம்ம ஹார்ஸ் மாதிரியே இருக்கு அதனாலதான் இது கடல் குதிரை பட் ஆனா சி ஹார்ஸ் இஸ் அ ஃபிஷ் மீன் ஃபன் ஃபேக்ட் சீஹாசை பற்றி பார்க்கலாமா கடற்குதிரை என்வைர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கும் கேமஃப்லாட் கடற்குதிரைக்கு நல்லாவே ஸ்விம் பண்ண தெரியாது அதோட டெயில் தான் அதோட ஸ்ட்ரென்த்து தண்ணி கரண்ட்டில் ஹோல்ட் பண்ண டெய்லியே ஆப்ஜெக்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கும்

வேஸ்ட் டைம் நீங்க ரெடியா இந்த கடல் விலங்குகளை எதுக்கு லாங் லைஃப் இருக்கு மீன் நண்டு கடல் ஆமை ஆர் கடல் குதிரை எதுக்கு லாங் லைஃப் இருக்கு கேன் யூ கேஸ் கரெக்ட் ஆன்சர் ஏ கடல் Oh my. Well done. Second question. In the four see animals, le. எது நல்ல கேமஃப்ளாட் பண்ணிக்கும் கேமஃப்ளாட்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கும் என்வாயர்மென்ட்க்கு ஏத்த மாதிரி கடல் குதிரை கடல் ஆமை நண்டு ஆர் மீன் நீங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம் Correct answer is Kadal Gudirai Congratulations! Correct that's a Great job. This award goes to you. Please subscribe to the channel. Thanks for watching. See you next time.